சிறுகதை. ஏரியை ஒட்டியிருந்த வீடு. எங்கள் வீட்டில் பின்னாடிதான் கெப்சிபாத்தையின் வீடு இருந்தது. அவர்கள் வீட்டின் கொல்லைப்புறத்தில் இருந்து பார்த்தால் பறந்து விரிந்த சிட்லாபக்கம் ஏரி தெரியும். சாந்தமும் அழகும் நிறைந்த விஷயங்கள் எல்லாம் பயமுறுத்தக்கூடிய தன்மையை தனக்குள் கொண்டிருப்பதைப் போல் அந்த ஏரி மௌனமானதொரு பயத்தை பார்ப்பவர்களுக்கு கொடுத்து கொண்டிருந்ததே என்று நினைக்கின்றேன். அதனால்தான் என்னவோ எவ்வளோ பேர் வந்து பார்த்தும் யாருக்கும் அந்த வீடு குடிவரவில்லை. கெப்சிபா அத்தை தன் மகள் ஜெனிஃபர் அக்காவோடு நாகர்கோவில் தங்கி இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த இரண்டு ஆண்டுகளில் மூன்று குடிகள் அந்த வீட்டிற்கு வந்து போயின. கடைசியாக இருந்த பேச்சுலர் ஆட்கள் சொல்லிக் கொள்ளாமல் காலி செய்து போய் ஆறு மாதங்கள் ஆகிவிட்டிருந்தது. மூன்று வாலிபர்களும் தங்கள் துணிமணிகளை கூட எடுக்காமல் வீட்டை விட்டு போய்விட்டனர். கெப்சிபா அத்தை தான் ஊரிலிருந்து வந்து அவர்கள் துணிமணிகளை ஆட்கள் வைத்து எடுத்து போட்டார். அட்வான்ஸ் கழிச்சு போய் ரெண்டு மாசம் வாடகை வேற பாக்கி என்று அத்தை புலம்பிக் கொண்டே சென்றார். இவங்களெல்லாம் ஏதாவது பேங்க் லோன் வாங்குவானுங்க, கட்ட முடியலனா இப்படிதான் திடீர் திடீரென்று வீடை மாத்திக்கிட்டு போயிடுவானுங்க என்று சொல்லி அப்பா தான் முன்னாள் வங்கி மேலாளர் என்பதை நிரூபித்தார். அந்த வாலிபர்கள் போனதற்கு பின் வீட்டை வந்து பார்த்த பேர்களில் ஒருவர் கூட அந்த வீட்டை குடியிருக்க இறுதி செய்யவில்லை. எங்கள் வீட்டின் பக்கவாட்டில் மூன்றாவது குறுக்கு தெரு இருந்தது. குறுக்கு தெருவின் கடைசியில் வடக்கை பார்த்தவாறு கெப்சிபா அத்தையின் வீடு அமைந்திருந்தது. பிரதான சாலையின் செல்வோருக்கு அங்கே அப்படி ஒரு வீடு இருப்பது கவனத்திற்கு வராது என்பதனால் ரோட்டின் மேல் இருந்த எங்கள் வீட்டில் டூலெட் பலகை மாட்டியிருந்தோம். அத்தை வீட்டின் சாவியும் எங்களிடம்தான் இருந்தது. யாராவது அந்த பலகையை பார்த்துவிட்டு எங்கள் வீடுதான் காலியாக இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டே வந்து கேட்பார்கள். இந்த வீடு இல்லை பின் வீடு என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் சாவி கொடுப்பதே எங்கள் வேலையாக இருந்தது. இதெல்லாம் தேவையில்லாத வேலை என்று நான் அலுத்து கொண்டாலும் ஏதோ சின்ன உதவி, என்ன குறைஞ்சிடா போறோம் என்று அம்மா சொல்வாள். ஆனாலும் யாரும் குடி வர மாட்டேன்னு என்கிறார்கள் என்னும்போது அம்மாவுக்கு அவ்வப்போது சலிப்பு வந்து போகும். இந்த ஜெனிஃபர் அம்மாவுக்கு புரியவே மாட்டேங்குது. அட்டாச் பாத்ரூம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏழாயிரம் ரூபா வாடகை சொன்னா யாரு வருவா? ஆறாயிரம் சொல்லலாம் என்பாள். நமக்கே அதெல்லாம் வந்து பார்க்குறவங்களுக்கு சாவி கொடுக்க போறோம், அவ்வளோதான் நம்ம வேலை என்பார் அப்பா. யார் கேட்டாலும் சாவியை கொடுத்து விட்டு போர்டிலே ஃபோன் நம்பர் இருக்கு பாருங்க, வாடகை மற்ற விஷயங்கள் எல்லாம் நீங்க பேசிக்கோங்க என்று சொல்லிவிட்டு உள்ளே வந்து விடுவோம். வீட்டை பார்த்துவிட்டு வருபவர்கள் சொல்லும் காரணங்கள் எங்களுக்கு மனப்பாடமாகிவிட்டிருந்தது. வீடு நல்லா தான் இருக்கு, ஆனா பாத்ரூம் தான் வெளியே வரணும் போல் இருக்கே என்பார்கள். பாத்ரூம்ல பிரச்சனையும் இல்லைங்க, இந்த ஏரி இருக்கே, பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, சேஃப்டி பத்தாது இல்லை.
ஏரியை ஒட்டி புதர் மண்டி கிடக்கு, பாம்புலாம் ஊர்ந்து வந்துருச்சுன்னா ஏதாவது திருட்டு பயம் இருக்குமா? ஆளுக்கு ஆளுக்கு ஏதோ சொல்லி சாவியை திருப்பி தருவார்கள். இப்படி சாவி கொடுத்து வாங்கும் படலம் தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. பத்து நாட்களுக்கு முன் இரண்டு பேர் வீடு பார்க்க வந்தார்கள். சாவியை நான் தான் கொடுத்தேன். அம்மாவும் அப்பாவும் அக்காவை பார்க்க திருச்சி சென்றிருந்தார்கள். வாடகை எவ்வளோங்க என்றார் ஒருவர். அது ஒரு ஞாயிறு என்பதனால் நானும் ஓய்வாக இருந்தேன். அதனாலே அவர்களுக்கு நிதானமாக பதில் சொன்னேன். வீட்டு வாடகை ஏழாயிரம் என்றேன். வீடை பார்ப்பதற்கு முன்பே ஐநூறு ரூபாய் குறைச்சிக்க கூடாதா என்றார்கள். வீடை முதல்ல பாருங்க, நாங்க ஓனர் இல்லை, அவங்க நம்பர் தரோம், பேசிக்கோங்க என்றேன். சாவியை வாங்கி கொண்டு சென்றார்கள். இருவருக்குமே நாற்பது வயதை தாண்டி இருக்கலாம். ஒருவரின் நடையில் கொஞ்சம் தள்ளாட்டம் இருந்தது. யாருக்கிட்ட சாவி கொடுத்தாலும் ஒரு பார்வை பார்த்துக்கோங்க, யார் என்னன்னு தெரியல என்று அம்மா சொன்னது நினைவிற்கு வந்தது. நான் எங்கள் வீட்டு கொல்லைப்புறத்தில் வந்து நின்றேன். எங்கள் வீட்டிற்கும் கெப்சிபா அத்தையின் வீட்டிற்கும் இடையே ஒரு மதில் சுவர் இருந்தது. ஆனால் அது ஒன்றும் அவ்வளோ உயரம் இல்லை. எங்கள் வீட்டு பக்கம் நின்று கொண்டால் அவர்கள் வீடு முழுக்க நன்றாகவே தெரியும். உயரத்தில் தான் அந்த சுவர் இருந்தது. சிறு வயதில் அங்கே சுவர் எதுவும் இல்லை. எங்கள் அக்காவிற்கு கட்டி கொடுத்த ஸ்நாக்ஸை ஜெனிஃபர் அக்கா பிடுங்கி தின்று விட்டதாக என் அக்கா வீட்டில் வந்து அழ, இதை எங்கள் அம்மா கெப்சிபா அத்தையிடம் கேட்க அப்படியே பேச்சு வளர்ந்து கெப்சிபா அத்தையின் மாமனாருக்கு எங்கள் தாத்தாவிற்கும் சண்டையாகி போனது. விளைவு மறுவாரமே எங்கள் தாத்தா சுவரை எழுப்பிவிட்டார். காலப்போக்கில் தாத்தாக்கள் மறைய சண்டையும் மனஸ்தாபமும் மறைந்து போய்விட்டது. திருச்சியில் இருக்கும் என் அக்காவும் நாகர்கோயிலில் இருக்கும் ஜெனிஃபர் அக்காவும் பேஸ்புக்கில் சகஜமாக உரையாடி கொண்டுதான் இருக்கின்றார்கள். பூட்டு திறக்கப்படும் சப்தம் கேட்டது. நான் மதில் சுவரை பிடித்தவாறே அத்தையின் வீட்டின் கதவை பார்த்தேன். கதவின் மேல் பகுதியில் வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தது. இருவருமே உள்ளே செல்லலாமா என்று யோசிப்பது போல் வாசலில் நின்றனர். என்னடா என்றார் ஒருவர். கதவு அதுவா திறக்குதுல என்றார் தள்ளாட்டம் நிறைந்தவர். டேய், நீ பூட்டை திறந்த வேகத்துல ஓப்பன் ஆகியிருக்கும். இல்லதல, எனக்கு பயமா இருக்கு, போயிடலாம் தல. டேய், இன்னும் வீடே பார்க்கல, அதுக்குள்ள ஏதேதோ உளர்ற, கம்மியா குடினா கேக்குறியா? வேணாம் வேணாம், இந்த வீடே வேணாம், இங்க நிக்கவே முடியல, உடம்பெல்லாம் எரியுது, அந்த ஆசாமி விட்டது போதும் என்று வெளியேறினார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதுவரைக்கும் அப்படி யாரும் சொன்னதாக தெரியவில்லை. நான் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தேன். இன்னொருவர் வீட்டை பூட்டிவிட்டு சாவி மதில் சுவரின் மேல் என்னிடம் கொடுத்தார். நீங்க ஒன்றும் நினைச்சுக்காதீங்க, வாடகை அதிகம்னு யோசிக்கிறான் போல, ஆளு நிதானமாக வேற இல்ல, அப்புறம் ஏன் வீடை பார்க்க வந்தீங்க என்று மனதில் நினைத்து கொண்டேன். வந்தவர்கள் போதை ஆசாமி என்று தெரிந்ததால் தான் நான் இந்த விஷயத்தை பொருட்படுத்தவில்லை. ஓரிரு நாட்கள் கழித்து இரண்டு பெண்மணிகள் வீடு பார்க்க வந்திருந்தார்கள். ஒருவருக்கு முப்பது வயது இருக்கும், இன்னொருவர் அறுபதை கடந்தவராக இருந்தார். கிறிஸ்டின் வீடுன்னு சொன்னாங்களேப்பா, வீடு எல்லோருக்கும் கொடுப்பாங்களா இல்ல இயேசு சாமி கும்பிடுறவங்களுக்கு தான் மட்டும்தானா என்று வினாவினார் வயதான பெண்மணி. அப்படிலாம் இல்லைங்க, எல்லோருக்கும் விடுவாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த யாருமே கிறிஸ்டின் இல்லைங்க.
இதை சொன்னதும் அந்த பெண்மணியின் முகத்தில் வீடே கிடைத்துவிட்ட சந்தோஷத்தை பார்த்தேன். நாங்க இப்ப இருக்க வீட்டுல ஹவுஸ் ஓனர் பையனுக்கு கல்யாணம் காலி பண்ண சொல்லிட்டாங்க. என் பையன் மெப்ஸுக்குள்ள சூப்பர்வைசரா இருக்கான். இந்த ஏரியாவில் இருந்து தான் போயிட்டு வர கரெக்டா இருக்கும், வாடகையும் இந்த ஏரியால தான் கொடுக்கிற அளவுக்கு இருக்கும் என்று சொன்னவாறே சாவியை வாங்கி கொண்டார். நீங்க வீடை பார்த்துருங்க, பிடிச்சிருந்தா வாடகை கம்மி பண்ண சொன்னாலும் கம்மி பண்ணுவாங்க. எனக்கு அந்த பெண்மணியை பார்க்கும்போது என் அப்பாவின் நினைவு வந்து விட்டதாலும் அவர்களுக்கு வீடு பிடித்து விட்டால் சாவி கொடுக்கும் வேலையிலிருந்து நாங்கள் விடுபடலாம் என்பதாலும் அந்த வீடு அவர்களுக்கு பிடித்து போக வேண்டும் என்று மனதில் வேண்டிக் கொண்டேன். சில நிமிடங்கள் எங்கள் வீட்டின் கேட் வேகமாக தட்டப்பட்டது. நான் வெளியே வந்தேன். அந்த இரண்டு பெண்களும் நின்று கொண்டிருந்தனர். வயதானவர் முகத்தில் வியர்வையும் பதட்டமும் வெளிப்பட்டது. இந்த வீடு வேண்டாம்டா தங்கம், செத்தவங்க உட்கார்ந்திருக்காங்க உள்ள, அல்பாயசுல போனவங்க அழுதுகிட்டே கிடக்குறாங்க, காவு வாங்காம போகாது. சாவியை என்னிடம் கொடுத்த அந்த வயதான பெண்மணி தன் துளசி மாலையை தொட்டு மகமாயி கூட இரு என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். அவர் சொல்வதை கிரகித்துக் கொள்ளவே எனக்கு சில நொடிகள் தேவைப்பட்டன. உடனிருந்த பெண்ணும் அவள் வயதானவரின் மருமகளாக இருக்கக்கூடும். என்னை போல என்ன சொல்வது என்று தெரியாதவளாய் வயதான பெண்மணியின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். நான் சாமியாடிட தங்கம், அருவம் எல்லாம் என் கண்ணுக்கு தெரியும். உள்ள ரெண்டு பேர் இருக்காங்க, ஆம்பளை பொம்பளை ஜோடியா ஜம்பா வந்து உட்கார்ந்துருக்காங்க. யாரையும் அங்க வாழ விடாதுங்க, பத்திரமா இருந்து கொடா சாமி. சிறிது நேரம் அவர்கள் போகும் திசையை பார்த்து கொண்டு நின்றேன். பயமாயிருக்கிறது, வீட்டிற்குள் போக மாட்டேன் என்று சொன்ன குடிகாரர் நினைவிற்கு வந்தார். ஆறு மாதங்களுக்கு முன்னர் இரவோடு இரவாக வீட்டை காலி செய்து கொண்டு ஓடிய வாலிபர்களும் நினைவுக்கு வந்தனர். என் மனதில் என்னென்னமோ எண்ணங்கள் ஓட ஆரம்பித்து விட்டன. ஏனெனில் எங்கள் தெருவை சேர்ந்த அசோகன் மாமா, வித்யா அத்தை இருவரில் ஏரில் குதித்து தற்கொலை செய்து கொண்ட சில நாட்களில்தான் அந்த வாலிபர்கள் வீட்டை விட்டு ஓடினர். அவர்கள் தற்கொலை செய்து கொண்டதற்கு தெருவில் நிறைய காரணங்கள் சொல்லியிருந்தனர். கடன், நோய், குழந்தை இல்லாமல் போனது என்ற பட்டியலும் நீளும். ஆனால் யாருக்கும் உண்மை தெரியவில்லை. ஆம்புலன்ஸ் வரும் வரை கங்கை அம்மன் கோயில் எதிரேதான் அவர்கள் உடலை வைத்திருந்தார்கள். நான் கூட போய் பார்க்கலாமா என்று நினைத்தேன். வயசு புள்ளடனி, அங்கெல்லாம் போய் நிற்காத, அம்மா சொன்னாள். உசுர் இருக்கு வரைதானமா எல்லாம், அப்புறம் ஒண்ணுமில்லை என்று நான் சயின்ஸ் வசனம் எல்லாம் பேசினேன். அம்மா கண்டிப்பாக போகக்கூடாது என்று சொல்லியதால் தான் நான் வெளியே செல்லவில்லை. அந்த துர்மரணத்திற்கு பிறகு ஓரிரு மாதங்களில் ஏரியில் வீட்டிற்கு தெரியாமல் குளிக்க சென்ற மூன்று சிறுவர்கள் இறந்து போனார்கள். இருவருக்கு பன்னிரண்டு வயது, ஒருவருக்கு பத்து வயது. அசோகன் வித்யா தம்பதியர் தான் காவு வாங்கியிருப்பார்கள் என்று காற்றில் செய்தியில் வந்து போயின. இப்போது இந்த பெண்மணி உள்ளே இரு ஜோடிகளை பார்த்தேன் என்று சொன்னதும் எல்லா புள்ளிகளும் என் மனதிற்குள் இணைந்து என்னை ஆட்டி வைக்க தொடங்கின. அன்றிரவு என்னால் உறங்க முடியவில்லை. என்னறை வீட்டின் கடைசியில் அடுப்படியை ஒட்டியவாறு இருந்தது.
என் அறையை பின்னே தான் நான்கு கதவுகள் கொண்ட பெரிய ஜன்னல் இருந்தது. அதை திறந்தால் கெப்சிபா அத்தையின் வீடு தெரியும். எனவே அவ்வளவு அருகாமையில் உறங்க நான் விரும்பவில்லை. முன்னே பட்டாசாலையில் வந்து படுத்து கொண்டேன். தூக்கம் வரவில்லை. அசோகனும் வித்யாவும் நினைவில் வந்து போயினர். அவர்கள் இறக்கும் போது ஐம்பது வயதிற்கு மேல் இருக்கும். அவர்களின் வீடு எங்கள் வீட்டிற்கு பத்து வீடு தள்ளிதான் இருந்தது. நான் சிறு வயதில் கிரிக்கெட் விளையாடும் போது அவர்கள் வீட்டினுள் விழுந்த பந்தை எடுக்க பல முறை சென்றிருந்தேன். வித்யா அத்தை எப்போதுமே கோபமாக இருப்பார். அசோகன் மாமா மட்டும் எப்போதாவது என்னை பார்த்து புன்னகை செய்வார். ஓரிரு முறை தேன் மிட்டாய் வாங்கி கொடுத்திருக்கிறார். அவர்கள் தெருவில் யாரோடும் இணக்கமாக இருந்ததில்லை. அக்கம் பக்கத்தினரோடு ஏதாவது ஒரு காரணத்திற்காக சண்டை போட்டுக்கொண்டே இருந்தார்கள். அண்டை வீட்டின் பூனை தொந்தரவு செய்கிறது என்றும் ஒரு முறை பாலில் எலி மருந்து கலந்து அந்த பூனைக்கு கொடுத்துவிட்ட பிரச்சனை காவல் நிலையம் வரை சென்றனர். அதன் பின் அவர்கள் யாரோடும் உரையாடவில்லை. எனக்கு கண்களை மூடினால் அசோகன் மாமாவின் புன்னகையும் வித்யா அத்தையின் கோபம் முகம்தான் சிந்தனையில் படமாக விரிந்தது. வீட்டின் அடுப்படியை பார்த்தேன். யாரோ நடமாடுவது போல் இருந்தது. பிரம்மை என்று மனம் சொன்னது. வெளியே நாய்களும் வழக்கத்தை விட அதிகமாக ஊளையிடுவது கேட்டது. நான் மீண்டும் கண்களை மூடினேன். சில நொடிகளில் அறையில் ஊதுபத்தி வாசனை பரவியது. நான் கண்களை திறக்கவில்லை. யாரோ என் தலைமாட்டில் வந்து அமர்வது போல் இருந்தது. தேன் முட்டாய் வேணுமாடா குட்டி? ஒரு ஆணின் குரல் கேட்டது. அந்த சாமியாடி பெண்மணியை நினைத்து கொண்டேன். மகமாய் கூட இரு என்று அவர்கள் சொன்ன வார்த்தை என் காதுகளில் ஒலித்தன. நான் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கண்களை திறந்தேன். அந்த இரவில் அமைதியில் பேன் ஓடும் சப்தம் மட்டுமே கேட்டது. எந்த வாசனையும் இல்லை. அம்மா அப்பா வருவதற்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும். வந்தாலும் அம்மாவிடம் இதையெல்லாம் வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஓரிரவை கழித்து விட்டால் மறுநாள் நண்பர்களோடு தங்கிக் கொள்ளலாம் என்று தோன்றியது. நான் மொபைலில் ஐயப்பன் பாடல்களை போட்டு பக்கத்தில் வைத்துக் கொண்டேன். ஐயப்ப சாமி பாடல் சப்தமாக ஓடியது. துணைக்கு யாரோ இருப்பது போல் இருந்தது. திடீரென்று அசோகன் வித்யா தம்பதியர் கிறிஸ்தவர்களாக மதம் மாறிவிட்டது நினைவுக்கு வந்தபோது தேவைப்பட்டால் இயேசு பாடல்களை போட்டுக்கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டேன். எப்போது உறங்கினேன் என்று தெரியவில்லை. விடிந்திருந்தது. நான் தயங்கி தயங்கி அடுப்படி பக்கம் சென்றேன். வீடு எப்போதும் போல் அமைதியாக இருந்தது. என் அறையினுள் நுழைந்து பின் ஜன்னல் கதவை கொஞ்சமாக திறந்து இடுக்கின் வெளியே கெப்சிபா அத்தையின் வீட்டை பார்த்தேன். அவர் வீட்டின் கதவின் மேல் அணுகாது என்ற வார்த்தை மட்டும் பார்வைக்கு தெரிந்தது. வீட்டினுள் எந்த சலனமும் இல்லை. அந்த வயதான பெண்மணி ஏதோ உளறி இருக்கிறாள். நான் தான் அதை மனதில் போட்டு தேவையில்லாமல் குழப்பிக் கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணம் தோன்றியது எனக்கு. கொஞ்சம் தைரியம் பிறந்தது. குளித்துவிட்டு பாலாஜி மெஸ்ஸிற்கு சென்று சாப்பிட்டு விட்டு வந்தேன். கொரோனா காலத்திற்கு பிறகு வீட்டிலிருந்தே தான் வேலை. ஒர்க் ஃப்ரம் கோமிங் சாதங்களை கண்டு கொண்ட என் நிறுவனம் மாதம் கடைசி ஒரு வாரம் அலுவலகம் வந்தா போதும் என்று சொல்லிவிட்டது.
நான் என் வேலையில் மூழ்கினேன். மாலையில் தான் மீட்டிங் எல்லாம். பகல் மெயிலுக்கு பதில் அளிப்பதை தவிர பெரிய வேலை இருக்காது. சார் என்று குரல் கேட்டது. வெளியே யாரோ நிற்பது தெரிந்தது. மணியை பார்த்தேன். பதினொன்று பதினைந்து ஏஎம் என்றது லேப்டாப் திரை. லேப்டாப்பை ஓரமாக வைத்துவிட்டு வாசலுக்குள் வந்தேன். அங்கே நின்ற பையனுக்கு இருபத்தைந்து வயது இருக்கலாம். ஒல்லியாக உயரமாக இருந்தான். கருப்பு நிற சட்டை அணிந்திருந்தான். என்னை பார்த்ததும், ப்ரோ, இந்த டூலெட் போர்டில் இருந்த நம்பருக்கு பேசினேன், உங்ககிட்ட கீ வாங்கிக்க சொன்னாங்க என்றான். நாங்கள் கெப்சிபா அத்தையின் வீட்டை நோக்கி நடந்தோம். நான் போயிருக்க வேண்டாம் தான், ஆனால் அந்த வீட்டை தவிர்த்து கொண்டே போனால் என் வாழ்நாள் பூராவும் பயம் போகாது என்று என் அறிவு சொல்லியது. பயத்தை போக்க ஒரே வழி நம்மை பயமுறுத்தும் விஷயத்தை எதிர்கொள்வது என்ற முடிவோடு நான் கெப்சிபா அத்தையின் வீட்டை அடைந்தேன். பூட்டை திறந்ததும் கதவு திறந்து கொள்ள மறுத்தது. பழைய கதவு ஜாமாகி இருக்கும் என்றான் அவன். இருவரும் சேர்ந்து கதவை தள்ளினோம். திறந்து கொண்டது. பகல் வேளையிலும் வீட்டில் வழக்கத்திற்கு மாறாக இருட்டிருந்தது. அந்த பையன் லைட்டின் சுவிட்சை தேடினான். நான் மொபைல் டார்ச்சரை இயக்கினேன். முதலில் பட்டாசாலையும் இடதுபுறம் ஒரு அறை. பட்டாசாலை கடந்தால் ஒரு அடுப்படி. அடுப்படிக்கு இடதுபுறம் இன்னொரு அறை. இதுதான் அத்தையின் வீடு. நான் பட்டாசாலையில் நின்று கொண்டு மொபைல் வெளிச்சத்திலே இதையெல்லாம் கவனித்தேன். சிறுவயதில் பார்த்த வீடு உள்ளே வந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. அவன் லைட் சுவிட்சை கண்டு கொண்டான். டியூப்லைட் மங்கலான ஒளியை வெளிப்படுத்தியது. அவன் இடது அறையை பார்த்துவிட்டு அடுப்படி நோக்கி நடந்தான். அவனோடு போகலாமா வேண்டாமா என்கிற தயக்கம் இருந்தது. யாரோ ஒரு பிள்ளையை அப்படி தனியாக விடுவது தவறு என்று தோன்றியதால் நான் அவன் பின்னே சென்றேன். அடுப்படிக்கு இடதுபுறத்தில் இருந்து அரை கதவு திறக்க மாட்டேன் என்றது. ஒருவேளை அங்குதான் அசோகன் வித்யா தம்பதியர் இருக்கிறார்களா என்ற எண்ணம் ஒரு நொடி வந்து போனது. தேக பலம் தான் என்றால் அவன் தேகத்தை தந்துடுவான் என்று என்னை அறியாமல் முணுமுணுத்தேன். அந்த பையன் என்னை ஆச்சரியமாக பார்த்ததை நான் சட்ட செய்யவில்லை. உள்ளறை கதவு திறந்து கொண்டது. அது சிறிய அறை. இந்த ரூம் நல்ல பிரைட்டாவே இருக்கு, நான் எடுத்துப்பேன் என்றான் அவன். அடுப்படியின் வலது மூலையில் கொள்ளை வாசல். பின் கதவை திறந்து ஏரியை பார்த்தோம். ஓ, லேக் வியூவா, சூப்பர் என்றான். வீடு நல்லா இருக்கு ப்ரோ, அவன் சந்தோஷமாக சொன்னான். நாங்கள் குறுக்கு தெருவில் நின்று பேசினோம். மீடியாவில் வேலை செய்வதாக சொன்னான். திரைப்படம் இயக்குவதே வாழ்வின் லட்சியம் என்றான். வெளியில் அதிக பிரபலமாகாத வளர்ந்து வரும் ஒரு இயக்குனரின் பெயரை சொல்லி அவரிடம் உதவி இயக்குநராக வேலை பார்ப்பதாக சொன்னான். ஆனால் எனக்கு நிறைய படங்கள் பார்க்கும் பழக்கம் இருந்ததால் அந்த இயக்குனர் இயக்கிய படத்தை உடனடியாக நினைவு கூர்ந்தேன். அவனுக்கு அதிக சந்தோஷம் வந்துவிட்டது. நான் என் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான் ப்ரோ, எனக்கு வீடு பிடிச்சா போதும், அவங்க ஓகே சொல்லிடுவாங்க. இன்னைக்கு அமாவாசை, நல்ல வீடு கிடைச்சா இன்னைக்கு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துருங்கன்னு எங்க அம்மா காலையிலே இருந்து ஒரே ஃபோன். எனக்கு இதெல்லாம் பெருசா நம்பிக்கை இல்லை. விட்டா எங்க அம்மா இன்னைக்கே குடி வர சொல்லிடுவாங்க போல. அவன் புன்னகைத்தான். நானும் சம்பிரதாயமாக புன்னகை செய்தேன். சரி ப்ரோ, நாங்க நெக்ஸ்ட் வீக்கே வந்துடுவோம். இது புது இடம்னு நினைச்சேன். பரவாயில்ல, நீங்க நல்லா பேசுறீங்க, நாம நிறைய பேசுவோம் ப்ரோ என்றான்.
இங்கே யாராவது சமைச்சு தரவங்க இருக்காங்களா ப்ரோ என்று வினாவினான். நான் என் அம்மா ஊரில் இல்லை, என் அம்மாவிற்கு யாரையோ தெரிஞ்சிருக்கலாம், வந்து கேட்டு சொல்கிறேன் என்று சொன்னேன். கெப்சிபா ஆண்டி நல்ல டைப்பு தான், பேசினீங்களா, வாடகை குறைப்பாங்களா என்றேன். இப்பவே பேசுகிறேன், உடனே டோக்கன் அட்வான்ஸ் ஜிபே பண்ணிடுகிறேன், நல்ல வீடு இல்லைன்னா மிஸ் ஆகிடும் என்று அவன் போனை கையில் எடுத்தான். நான் அங்கிருந்து நகர்ந்தேன். அந்த வீட்டிற்கு வர ஆள் உறுதியாகிவிட்டது. எனக்கு சந்தோஷத்தை தந்தது. இனிமேல் பயம் இல்லை, சாவி கொடுக்கும் அலைச்சலும் இல்லை. கிழவி மருமக மேல இருக்க காண்டில் தான் கதை உருட்டு இருக்கு என்று மனதுக்குள் சாமியாடியை பற்றி நினைத்து கொண்டே நான் என் வீட்டிற்கு வந்து என் வேலையை பார்க்க தொடங்கினேன். மணி சரியாக பன்னிரண்டு ஆனது. மனம் லேசாக இருந்தது. அடுப்படிக்கு சென்று ஒரு கிரீன் டீயை போட்டு எடுத்து வந்து லேப்டாப் முன்னே அமர்ந்தேன். என் வேலை தொடர்ந்தது. ஒரு மணி நேரம் போயிருக்கும். ஒரே இடத்தில் அமர்ந்திருக்கிறாய், கொஞ்சம் உடலை அசைத்துக் கொடு என்று ஸ்மார்ட் வாட்ச் சொல்லியது. நான் எழுந்து வாசல் வரை வந்தேன். தெருவில் சப்தமாக குரல்கள் கேட்டன. வெளியே வந்து பார்த்தேன். கங்கை அம்மன் கோவில் எதிரே ஏதோ சலசலப்பு. கேட்டை சாத்திவிட்டு அங்கே சென்றேன். கோவில் எதிரே நான்காவது குறுக்கு தெரு இருந்தது. குறுக்கு தெரு முடியும் இடத்தில் ஏரியின் கரை இருந்தது. அங்கே கோவிலின் வேப்பமரம் ஒன்று இருந்தது. வேப்பமரத்தை சுற்றி நிறைய கூட்டம். போற நாய் எங்கேயோ போக வேண்டியதானா, நம்ம ஏரியில வந்தா விழணும் என்று எங்கள் தெருவின் பிரபல குடிக்காரன் காக்கையன் தன் பாட்டிற்கு எதையே பேசிக்கொண்டே என்னை கடந்து போனான். நான் வேப்பமரத்தை நோக்கி நடந்தேன். இரண்டு போலீஸ்காரர்கள் நின்று கொண்டிருப்பது தெரிந்தது. எதிரே வெளிப்பட்ட ஜெயாக்கா, யாரோ ஒரு பையன் தற்கொலை பண்ணிட்டானாம்பா என்று சொன்னார். நான் வேகமாக மரத்தை அடைந்தேன். உடலில் நீர் சொட்ட நின்ற இரண்டு பேர் துண்டால் தங்கள் தலையை துவட்டி கொண்டிருந்தனர். வேப்ப மரத்து அடியில் ஒல்லியான உயரமான கருப்பு நிற சட்டை அணிந்த அந்த பையனின் உடல் கிடந்தது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பு நட்பாக உரையாடியவன் பிணமாக கிடப்பதை என்னால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. நான் அவன் முகத்தை பார்த்தேன். அவன் என்னை பார்த்து சிரிப்பது போலவும் நாம நிறைய பேசுவோம் அப்புறம் என்று சொல்வது போலும் இருந்தது. வேப்பமரத்தின் அருகே நின்று பார்த்தால் கெப்சிபா அத்தன் வீடின் கொல்லைபுறம் தெரியும். நான் பெரும் தயக்கத்தோடு குழப்பத்தோடும் அந்த வீட்டை பார்த்தேன். வெள்ளை புகை போல இரண்டு பெரிய உருவங்களும் மூன்று சிறிய உருவங்களும் வீட்டின் உள்ளே நின்று கொண்டு என்னை பார்த்து கொண்டிருந்தன.